அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிக முக்கியமான வணக்க வழிபாடுகளுடைய மத்திய பகுதியை கடந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ரமலானில் நாம் வெவ்வேறு விதமான வணக்க வழிபாடுகளை தேடி தேடி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்னும் சில வணக்க வழிபாடுகளை சிறப்பாக நாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த வகையில் இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு குறித்தும் அது நமக்குள்ளாக எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பது குறித்தும், மார்க்கத்தில் அதற்குண்டான அந்தஸ்து என்ன இருக்கிறது என்பது குறித்தும் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத்து அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅ்தகிஃபுல் அஷ்ரல் அவாஹிர மின் ரமலான் ஹத்தா தவஃபாஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல சும்ம அஅதகஃப அஸ்வாஜுஹு மின் பஅதிஹி. ரவாஹு முஸ்லிம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி 10 நாட்களில் அவர்கள் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் இருப்பார்கள். இது எதுவரைக்கும் நடந்ததென்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கைப்பற்றுகின்ற வரைக்கும், அவருடைய உயிரை கைப்பற்றுகின்ற வரைக்கும் அவர்கள் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களும் இஃதிகாஃப் இருந்திருக்கிறார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் 2182வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. புகாரியிலும் பதிவு செய்யப்படுகின்றது 2025வது ஹதீஸாக. திர்மிதி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது 720வது ஹதீஸாக. அபூ ஹுரைரா, அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற ஏராளமான நபித்தோழர்கள் ரமலானுடைய கடைசி பத்தில் இஃதிகாஃப் இருப்பது குறித்து உண்டான அறிவிப்பை நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். இஃதிகாஃப் என்பது மார்க்கத்தில் ஷரீஅத்தில் எப்படிப்பட்ட அந்தஸ்தில் இருக்கிறது என்றால் சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா என்கின்ற அந்தஸ்தில் இருக்கிறது. அதாவது கண்டிப்பாக இதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்கின்ற சுன்னத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அந்தஸ்தில் இருக்கிறது. அத்தோடு இது யாரேனும் ஒருவராவது இந்த கடமையை நிறைவேற்றினால், இந்த சுன்னத்தை நிறைவேற்றினால் எல்லாருடைய சுன்னத்தும் நீங்கிவிடும். யாருமே நிறைவேற்றாமல் ஒரு ஊரில், ஒரு நகரத்தில் யாருமே நிறைவேற்றாமல், ஒரு ஜுமா பள்ளிவாசலில் யாருமே நிறைவேற்றாமல் இருந்தால் அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லாரின் மீதும் சுன்னத்தை தவறவிட்ட குற்றம் அவர் எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் எழுதப்படும் என்பதை மிக அழுத்தமாக மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது.
உதாரணமாக ஃபர்லு கிஃபாயா என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜனாசா என்பது ஃபர்லு கிஃபாயா. சிலர் தொழுதுவிட்டால் அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லாரினுடைய கடமையும் நீங்கிவிடும். யாருமே அந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளாமல் தொழவில்லை என்று சொன்னால் இந்த ஊரினுடைய எல்லாரின் மீதும் ஃபர்லை தவறவிட்ட குற்றம் அங்கு வந்து விடுகிறது. உதாரணத்துக்கு நம்ம லுகர் தொழுனாக்கா நம்ம மேலே தான் தப்பாகும். ஆனால் சில விஷயங்கள் இருக்கின்றது, அதை யாரேனும் ஒருவர் அல்லது சிலர் நிறைவேற்றிவிட்டால் எல்லாருடைய கடமையும் நீங்கிவிடும். யாருமே நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் எல்லாரின் மீதும் அந்த குற்றம் பீடிக்கப்படும் என்பதை மிக அழுத்தமாக இந்த மார்க்கம் நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. அந்த வகையை சார்ந்தது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா என்கின்ற அர்த்தத்தில். அதனால்தான் சில பள்ளிவாசல்களில் பிரத்யேகமாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை நாம் இருப்பதற்கு சொல்லி வலியுறுத்தி கொள்கிறோம். அப்படி இருந்துவிட்டால் அந்த மஹல்லாவினுடைய எல்லாருடைய சுன்னத்தும் நீங்கி விடுகிறது என்பதாக சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக இஅ்திகாஃப் என்றால் என்ன? இஅ்திகாஃப் என்றால் தனிமையில் இருத்தல், பற்றோடு பற்றி கொள்ளுதல், சிறை வைத்தல் என்பதாக அதற்குண்டான அர்த்தம் வருகிறது. நாம் தனிமையில் இருந்து இறைவனோடு பற்றுதல் கொண்டு நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய நஃப்ஸை நமக்கு நாமே சிறைப்பிடித்தல் என்பதாகவும் பொருள் கொண்டு கொள்ளலாம். ஷரீஅத்தினுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் ஒரு மனிதர் பள்ளிவாசலில் தங்குவதாக நியத்து வைத்து கொண்டு அந்த பள்ளிவாசல் இருக்கின்ற வரைக்கும் பள்ளிவாசலில் தங்குகிறேன் என்ற எண்ணத்திலேயே இருப்பதற்கு பெயர் இஅ்திகாஃப் என்பதாக சொல்லப்படும். குறிப்பாக ரமலானுடைய காலகட்டங்களில் கடைசி 10 நாட்களில் பள்ளிவாசலில் தங்குதலை மார்க்கம் மிக அத்தியாவசியமான ஒரு சுன்னத்தாக நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் ஏராளமாக உள்ளது. ஆண்கள் பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருந்து விடுவார்கள். பெண்கள் எப்படி இஅ்திகாஃப் இருப்பது? பெண்கள் வீட்டில் எந்த இடத்தில் தொழுவார்களோ, சில வீடுகளில் அறைகள், ரூம்கள் இருக்கும். அந்த ரூம்களில் வளமையாக தொழுதார்கள் என்று சொன்னால் அந்த ரூமிலேயே அவர்கள் இஅ்திகாஃப் இருந்து கொள்ளலாம். வீடு ஒரே ஒரு ஹால் தான் இருக்கிறது என்று சொன்னால் எந்த இடத்தில் தொழுவார்களோ அந்த இடத்திற்கு மட்டும் ஒரு ஸ்கிரீனை போட்டுக்கொண்டு அந்த இடத்திலேயே அவர்கள் தங்களுடைய ஊதுதல், வளமையான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து கொள்ளலாம். அந்த ஹாலுக்குள்ளாக அவர்கள் எங்கேனும் நடமாடி, வளமையாக பெண்கள் எப்பொழுதும் பெரும்பாலும் வெளியே செல்வதற்குண்டான வேலை கிடையாது. பர்ச்சேஸுக்கு தான் போவாங்க, அதை விட்டு வேறு வெளியில் போகிறதுக்குண்டான பெரும்பாலும் அவங்களுக்கு வெளியே வேலை கிடையாது. அப்படிங்கிறப்ப அவங்க வீட்டுக்குள்ளேயே புழங்கிக் கொள்ளலாம். ஓதுவது, திக்ரு செய்வது, என்னென்ன பிற வணக்க வழிபாடுகளை தாராளமாக ஈடுபட்டு கொள்ளலாம். அது அந்த 10 நாளும் முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ளுதல் என்பது அந்த இஅ்திகாஃபினுடைய நன்மைகளை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இதுவும் பெண்களுக்கு அமைந்தும். இவ்வளவுதான்.
வீட்டில் 2-3 ரூம் இருக்குது, எந்த ரூமில் வளமையாக தொழுகிறாங்களோ அந்த ரூமில் இஃதிகாஃப் இருந்து கொள்ளலாம். ஒன்று, வீட்டில் ஹால் தான் இருக்கிறது, அந்த ஹாலில் தான் அவர்கள் ஒரு இடத்தில் தொழுவார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தை மட்டும் ஸ்கிரீன் போட்டு மறைத்து கொண்டு அதில் நாம் இஃதிகாஃப் இருந்து கொள்ள வேண்டும் 10 நாட்களுக்குள்ளாக. இதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக இந்த இஃதிகாஃபின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள், எப்படிப்பட்ட விளைவுகள் நமக்குள்ளாக ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளாக கிடைக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். புகாரி ஷரீஃப், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 6806வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு ஹதீஸினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி. அல்லாஹு ஜல்ல ஷஅனஹு வ தஆலா தன்னுடைய அரியணையின் அரிசினுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத மறுமை நாளில் தன்னுடைய அரிசின் கீழாக சில மனிதர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நிழல் தருவான். அதில் இருவர் குறித்து அல்லாஹு ஜல்ல ஷான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். தனிமையில் அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு மனிதன், அந்த மனிதனுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அரிசின் கீழாக நிழலை தருவான், நிழலே இல்லாத அந்த நாளில். மற்றும் ஒருவர் பள்ளிவாசலோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இதயம் உள்ளவர் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். அவர் பள்ளிவாசனுடைய பணியாளராக இருக்கலாம், பள்ளிவாசனுடைய நிர்வாகியாக இருக்கலாம், மஹல்லா பள்ளிவாசலுக்கு அருகில் இருந்து அடிக்கடி பள்ளிவாசலில் எல்லா விதமான விஷயங்களிலும் நெருங்கிய தொடர்பு உள்ள யாராகவும் இருக்கலாம், அல்லது ஒரு இமாமாகவும் இருக்கலாம், இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அரிசின் கீழாக ஒரு நிழலை தருகிறான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸுடைய கருத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த வகையில் இஅ்திகாஃபில் ஒவ்வொரு மனிதரும் தனிமையில் இருக்கிறார்கள். தனிமையில் இருக்கிறார்கள் ஒன்று, தனிமையில் இருந்து தன்னுடைய வணக்க வழிபாட்டை அவரவராக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒருவர் ஓதிக்கொண்டிருப்பார், ஒருவர் தொழுது கொண்டிருப்பார், ஒருவர் திக்ர் செய்து கொண்டிருப்பார், ஒருவர் மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பார், ஒருத்தர் துஆ செய்து கொண்டிருப்பார், ஒருத்தர் உறங்கிக் கொண்டிருப்பார். இப்படியாக ஏதேனும் ஒரு வணக்க வழிபாட்டில் ஒருவர் ஈடுபடுத்தி எல்லோருமே தனித்தனியாக ஈடுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். இந்த தருணத்தில் பிரார்த்தனையின் மூலமாகவோ, தொழுகையின் மூலமாகவோ, ஓதுதலின் மூலமாகவோ, இறைவனை சிந்திப்பதின் மூலமாகவோ, இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதின் மூலமாகவோ, சமூகத்திற்காக பாடுபடுவது குறித்து சிந்திப்பதின் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்களை சிந்திப்பதின் மூலமாகவோ எவர் ஒருவர் கண்ணீர் ஒரு சொட்டு கண்ணீர் விடுகிறாரோ அவர் இறைவனுடைய அர்ஷுக்குள் நுழைந்து விட்டார், அர்ஷினுடைய நிழலில் நுழைந்து விட்டார் என்பதை அவர் புரிந்து கொள்ளலாம். அந்த அனுபவத்தை அந்த இஅ்திகாஃப் அவருக்கு கொடுத்துவிடும் ஒன்று.
இரண்டாவதாக, இஃதிகாஃப் என்பது இன்றைய காலகட்டத்தில் ரமலானுடைய காலகட்டத்தில் பள்ளிவாசலில் தங்கிவிடுகிறோம். சுமார் 10 நாட்களும் நாம் பள்ளிவாசலில் தங்கிவிடுகின்ற பொழுது பள்ளியோடு தொடர்புள்ள ஒரு இதயம் உள்ள ஒரு மனிதராக அவர் ஆகிவிடுகிறார். இதயமுள்ள மனிதர் இரக்கமுள்ள மனிதராக ஆகிவிடுகிறார், கருணையுள்ள மனிதராக ஆகிவிடுகிறார், இறைவனை வணங்கக்கூடிய மனிதராக ஒரு மனிதர் ஆகிவிடுகிறார், பிற மனிதர் மீது கரிசனம் கொண்ட ஒரு மனிதராக அவர் ஆகிவிடுகிறார். ஆகவே ஏத்திகாஃப் இருப்பவர் இரண்டு விதத்தில் அரிசினுடைய நிழலுக்குள் வந்து விடுகிறார். ஒன்று, இறைவனை நினைத்து கண்ணீர் சிந்தக்கூடியவராகவும் பள்ளிவாசலில் தங்குவதன் மூலமாகவும் இரண்டு விதமான அனுபவத்தை அந்த மனிதர் பெற்றுக்கொள்கிறார். ஆகவே ஏத்திகாஃபினுடைய நிய்யத்தை நாம் ஒவ்வொருவரும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. அடுத்ததாக என்ன கிடைக்கிறது என்று பாருங்கள். இஃதிகாஃப் இருப்பதின் மூலமாக ஒரு தனி மனிதனுடைய உள்ளம் வலிமை பெற்று விடுகின்றது. மிகச்சிறந்த ஆகச்சிறந்த வலிமையை அந்த உள்ளம் கிடைத்து விடுகின்றது. எப்படி பாருங்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் தங்கி இருந்த வரலாறு நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. பல நாட்கள் தவம் இருந்து, கடும் தவம் இருந்து அவர்கள் இருக்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல் குர்ஆன் அவர்களுக்கு இறங்கப்பட்டது. அந்த முதல் வஹி இறங்குகின்ற பொழுது அவருடைய உள்ளம் எந்த அளவிற்கு நடுநடுங்கியது, காய்ச்சலே வரக்கூடிய அளவிற்கு நடுநடுங்கியது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, வருடங்கள் செல்ல செல்ல என்னவாகிவிட்டது? ஒவ்வொரு ரமலானிலும் அதுவரைக்கும் இறங்கிய அத்தனை குர்ஆன் வசனங்களையும் மிக இலகுவாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஓதக்கூடிய அளவிற்கு அவருடைய உள்ளம் வலிமையடைந்து விட்டது என்பது நாம் அறிந்து கொண்ட ஒன்று. அந்த வகையில் ஒரு தனி மனிதனுடைய உள்ளம் ஈமானால் நிரம்பி இறைவனுக்காகவே ஆகி அந்த உள்ளம் வலிமையானதாக ஆகிவிடுகின்றது. இந்த உலகத்தில் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்குண்டான துணிவு கிடைத்து விடுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் தனிமையில் தங்கி குர்ஆனை பெற்றுக்கொண்ட பிறகு இந்த உலகத்திற்கு அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற பொழுது அதனால் ஏற்பட்ட எல்லா விளைவுகளையும், அது மகிழ்வாக இருக்கட்டும் சரி, துக்கமாக இருக்கட்டும் சரி, கவலையாக இருக்கட்டும் சரி, இன்பமாக இருக்கட்டும் சரி, கோபமாக எதுவாக இருக்கட்டும் சரி, அனைத்தையும் ஒரே ஓர்மையான சிந்தனையோடு ஒரே மனநிலையோடு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்கொண்டார்கள். உண்மைதான், உயிர் போகக்கூடிய ஒரு நிலையில் சவுர் குகையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க, எதிரிகள் கண் முன்னால் இருக்கின்ற பொழுது உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா, கவலை கொள்ளாதே, சத்தியமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்கின்ற வார்த்தையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரை எடுத்து விடுவார்கள், இருவருடைய உயிரும் போய்விடும் என்கின்ற சூழ்நிலையில் சொன்ன அந்த வார்த்தை.
அதை சொல்வதற்குண்டான தகுதியை, சொல்வதற்குண்டான வலிமையை எது கொடுத்தது? ஹிரா குகையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெற்றது கிடைத்தது. இதுபோல ஏராளமான இன்பமான சம்பவங்கள் ஒருவர் பின் ஒருவராக இஸ்லாத்தை தழுவுகின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்தது. அதையும் ஒன்று போல் பாவித்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக அவருடைய குலத்தையே ஊர் விலக்கம் செய்து ஒரு தனி இடத்தில் அடைத்து வைத்து சாப்பிடுவதற்கு அவர்கள் இலைத்தலைகளை உண்ணக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை தள்ளப்பட்ட பொழுதும் கூட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே மனநிலையில் தான் எதிர்கொண்டார்கள். போர்க்களங்களில் எப்படிப்பட்ட போர்க்களம், ஒரு போர்க்களம் சொல்லப்படுகிறது, அதை கேட்பதற்கே கொஞ்சம் சங்கோஜமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு நபித்தோழர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஒரு போருக்கு செல்வோம், எங்களுக்கு சாப்பிடுவதற்கு எதுவுமே கிடைக்காது, நாங்கள் இலை தழைகளை சாப்பிடுவோம், எங்களுடைய கழிவு இலை தழை ஆடு மாடுகள் புழுக்கை போடுவது போன்று எங்களுடைய கழிவு இருந்தது என்று சொன்னார்கள் என்றால் எவ்வளவு கஷ்டத்தில் எவ்வளவு சிரமத்தில் அவர்கள் ஈமானை வலிமையை கொடுத்திருக்கிறது. அது எது கொடுத்தது? எது? தனிமையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிரா குகையில் இருந்தது. அந்த வலிமையை ஒவ்வொரு கட்டத்திலும் தங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பெற்றதோடு மட்டுமில்லாமல் தம்முடைய குடும்பத்தாருக்கும் தம்முடைய நண்பர்களுக்கும் ஒரு ஏழை எளிய முஸ்லிமுக்கும் ஒரு செல்வ சீமானான ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு இளைஞனுக்கும் ஒரு குழந்தைக்கும் ஒரு முதியவருக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இஅ்திகாஃபினுடைய தனிமை அப்படிப்பட்ட வலிமையை நமக்கு கொடுத்து விடுகின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஏராளமான விஷயங்களை இப்படி சொல்லிக்கொண்டே போய்கொண்டிருக்கலாம். அடுத்ததாக தனிமை என்பது மரணம். மரணத்தினுடைய சிந்தனையை அந்த இஅ்திகாஃப் நமக்கு கொடுக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் மகத்துவமிக்க ஒரு இரவு நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. அந்த இரவை அடைந்து கொள்வதற்காகவும் ஒரு மன நிறைவோடு அந்த இரவை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அந்த இஅ்திகாஃபை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இஅ்திகாஃபினுடைய அர்த்தத்திற்கு நாம் வந்து விடுவோம். தனிமையில் இருந்து இறைவனை பற்றுதலோடு இருந்து நம்முடைய ஆன்மாவை சிறைபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அந்த இஅ்திகாஃப் நமக்கு முழுக்க முழுக்க தந்துவிடும் என்பதை இந்த இஅ்திகாஃபின் இருப்பதன் மூலமாக அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இஅ்திகாஃப் இருப்பதன் மூலமாக ஏராளமான நன்மைகள், 2 ஹஜ்ஜு 2 உம்ரா செய்த நன்மைகள் எல்லாம் ஹதீஸ்களில் நமக்கு நிரம்ப கிடைக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த நரகத்திற்கும் உண்டான திரையாக ஒரு 3 குழிகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி விடுவான் என்பதாகவும் ஹதீஸ்கள் உண்டு. ஒரு குழியை நீங்கள் தாண்ட வேண்டும் என்று சொன்னால் 70 ஆண்டு கால பயணங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வளவு இருக்கும் அந்த நரகத்திற்கும் இந்த மனித இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் உண்டான தூரம் என்பது.
நன்மைகள் எல்லாம் ஒவ்வொரு புறத்தில் இருக்க, நம்முடைய உடல் சார்ந்து, உள்ளம் சார்ந்து, மனம் சார்ந்து உண்டான எல்லா விதமான ஆற்றலையும் வலிமையும் எந்த இஅ்திகாஃப் நமக்கு கண்டிப்பாக கொடுத்து விடும் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு அவர்கள் வணக்க வழிபாடுகளை செய்வார்கள். தம்முடைய குடும்பத்தையும் அவர்கள் ஏவி இருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே நமக்கு காண கிடைக்கின்றது. இஅ்திகாஃபை அதற்கு ஒரு காரணமாக, அதற்கு ஒரு ஊக்கியாக நான் பயன்படுத்தி கொண்டு இஅ்திகாஃப் இருந்துவிட்டோம் என்று சொன்னால் யாருடைய தொந்தரவும் நமக்கு இருக்காது. நமக்கு நாமே தான் எல்லாமுமாக நமக்கு நிரப்பமாக கிடைத்துவிடும். அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய முக்கிய நோக்கமே இறைவன், இறைவனுக்கு சார்ந்த விஷயங்கள், இறைவனை சூழ்ந்த விஷயங்களை பற்றி உண்டான எல்லாமுமாக நமக்கு அது மட்டும்தான் நம்முடைய உலகமாக இருக்கும். வெளி உலகம் சம்பந்தப்பட்ட எதுவும் தேவைப்படாது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் ஒரு பக்குவத்திற்கு வந்துவிடும். எல்லா விதமான அனுபவங்களையும் அது பெற்றுவிடும் இன்ஷா அல்லாஹ். அந்தந்த மஹல்லாக்களில், அந்தந்த பகுதிகளில் எங்கு வேண்டுமானாலும் சரி நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிய்யத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை நாம் அந்த அனுபவத்தை நாம் அடைந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் ஒரு காலும் அடுத்தடுத்த வருடங்களில் அதனை தவறவிடவே மாட்டோம். அந்த அளவிற்கு நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு புத்துணர்வு கிடைத்துவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்கிறான், இது ஒரு அருள் கொடை என்கிறான். ஏனென்றால் ரமலானுடைய மாதத்தில் இஅ்திகாஃபின் பொழுது அந்த சவுர் குகையில் இருந்ததால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் என்கின்ற அருள் கிடைத்தது. சூரத்துல் அன்கபூத் 29வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான், வல்லதீன கஃபரு பி ஆயாத்தில்லாஹி வ லிகாஇஹி உலாயிக யஇசு மிர் ரஹ்மதி வ உலாயிக லஹும் அதாபுன் அலீம். ஸதக்கல்லாஹுல் அலீம். நம்முடைய வசனங்களையும் நம்முடைய சந்திப்பையும் எவரெல்லாம் மறுத்து விடுகிறார்களோ அவர்கள் எம்முடைய அருளிலிருந்து, என்னுடைய கருணையிலிருந்து நிராசையடைந்தவர்கள், தூரமானவர்களாக ஆகிவிட்டார்கள். இவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறார். இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக இறைவனுடைய அருளை பெற்றுவிட முடியும், இறைவனுடைய ரஹமத்தை, கருணையை பெற்றுவிட முடியும், இறைவனுடைய சந்திப்பையும் லிகா என்று சொல்லக்கூடிய சந்திப்பையும் பெற்றுவிட முடியும். ஆகவே இஅ்திகாஃபை நமக்கு நாமே ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக நமக்கு நாமே இருந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் முழுவதுமாக அடைந்து கொள்ள வேண்டும். இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக ரமலானை பரிபூர்ணமாக அடைந்து கொண்ட அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.